அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன். அளவற்ற அருளாளனின் அடியாளர்களே, சென்ற பதிவில் நாம் இபாதுர் ரஹ்மான், அளவற்ற அருளாளனின் அடியார்களுடைய பண்பு நலன்கள் என்ன என்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இப்பொழுது காண்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகின்றான், وَالَّذِينَ إِذَا أَنْفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتَرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் செலவு செய்யும் போது கஞ்சத்தனம் பண்ண மாட்டாங்க, வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. அவர்களுடைய செலவு இரண்டுக்கும் மத்தியில் இருக்கும். வீண் விரயம் என்றால் என்ன? வீண் விரயம் என்றால் என்ன என்று திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் தடுத்த விஷயத்தில் நீங்கள் செலவழிப்பது அனைத்துமே வீண் விரயம் தான். சரி, வீண் விரயம் அல்லாத செயல் என்ன? ஹசன் அல் பஸ்ரி ரஹிமல்லா தெரிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் எவ்வளவு செலவழித்தாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் அது வீண் விரயம் ஆகாது. இது இபாதுர் ரஹ்மானோட பண்பு நலன்கள். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ. அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் வணங்க மாட்டார்கள், அல்லாஹ்விற்கு ஷிர்கு வைக்க மாட்டாங்க. وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ. எந்த உயிரையும் அநியாயமாக கொல்ல மாட்டார்கள். وَلَا يَزْنُونَ, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا. யார் இதை செய்வார்களோ அவர்கள் தண்டனைக்கு ஆளாவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பலமுறை சொல்லியிருக்காங்க, பாவத்தில் மிகப்பெரிய பாவம் என்ன? அல்லாஹ் உங்களை படைத்திருக்க நீங்கள் வேறு ஒருவரை வணங்குவது, ஷிர்கு வைப்பது, விபச்சாரம் செய்வது, இதெல்லாம் மிகப்பெரிய பாவம். இது செய்பவர்களுக்கு அசாம அப்படின்ற ஒரு வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்தியிருக்கின்றார். இது நரகத்தில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு, அங்க இவர்களுக்கு வேதனை அளிக்கப்படும். நவுதுபில்லா. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கோருவோம். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களில் இதனுடைய கண்டினியூஷனை பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.